கோவையில் வாரிசு திரைப்படம் ரசிகர்கள் வரவேற்பு. வாரிசு திரைப்படம் தில் ராஜு தயாரிப்பில் இயக்குனர் வம்சி பைடிபள்ளி எழுதி இயக்கிய இப்படத்தில் நடிகர் விஜய் மற்றும் நடிகை ராஷ்மிகா மந்தனா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். வாரிசு திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. இந்நிலையில் கோவையில் வெளியான வாரிசு திரைப்படத்தை விஜய் ரசிகர்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றனர். முன்னதாக டிக்கெட் வாங்கி கொண்டு முண்டியடித்துக் கொண்டும் திரைப்படத்தை பார்க்க சென்றனர். தொடர்ந்து படம் முடிந்து வெளியே வந்த மக்களுக்கு விஜய் ரசிக மன்றத்தினர் விதைப்பந்தை அனைவருக்கும் பரிசாக கொடுத்தனர். தொடர்ந்து விஜய் நடிப்பில் வெளியான திரைப்படம் முழுவதும் குடும்ப கதையை மையப்படுத்தி உள்ளதாகவும் நன்றாக படத்தை இயக்கி உள்ளதாகவும் ரசிகர்கள் கருத்து தெரிவித்தனர்.
அண்ணா, படம் பார்த்துட்டீங்களாண்ணா?
சொல்லுங்க சொல்லுங்க. படம் பார்த்துட்டாங்கண்ணா. படம் ரொம்ப அருமையாக இருக்குண்ணா.
தளபதி ஆக்டிங் எப்படிண்ணா இருக்கு? டான்ஸு எல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
எல்லாமே சூப்பராக இருக்குது.
எல்லாரும் பார்க்கலாமாண்ணா?
பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு பார்க்க வேண்டிய படம், சரிங்களா? ஃபேமிலி எல்லாருமே வந்து நல்லா பார்ப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா படம்.
சரி, காமெடி எல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
காமெடி வந்து தளபதி எப்பவுமே காமெடி சூப்பராக பண்ணுவார், சரிங்களா? யோகி பாபுவோட தளபதியோட காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. டான்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குண்ணா, வேற லெவலில் பண்ணியிருக்காரு.
எல்லாருமே பார்க்கலாமாண்ணா ஃபேமிலியோட?
ஃபேமிலியோட படம் தான் இது, சரிங்களா? அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்லேயே வந்து ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள எல்லாமே சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு படம்.
ஆனால் படம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருந்ததுன்னா, அதாவது நாங்கள் இந்த பொங்கல் விழா ஒரு மிக சிறப்பாக ஜல்லிக்கட்டு எப்படி அடங்காமல் இருக்குமோ அதே போல் இந்த ரசிகர்கள் கூட்டமும் அடங்காமல் இருந்தது. ஒரு நல்ல ஒரு படம், ஒரு குடும்ப படம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது. வம்சி சார் நல்லா பண்ணிக்கிறாரு. அதே போல் தில்ராஜ் நல்லா ஒரு ப்ரொடியூசர் நல்லா பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி தளபதி, அதாவது சச்சினில் பார்த்த தளபதியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வசீகரா பார்த்த தளபதி பார்த்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஒரு இந்த பொங்கல் வந்து பெரிய மிக பிரமாண்டமான ஒரு படம். குடும்ப குடும்பமாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. அது எந்த சந்தர்ப்பமும் எதிர் எதுவும் கிடையாது. அதே போல் ஃபீலிங் நிறையா இருக்குது. இந்த பாட்டு ஒரு 6-5 சாங் இருக்குது. 5 சாங் ஒவ்வொரு விதமாக டான்ஸ் பண்ணிக்கிறாரு, ஒவ்வொரு மூவ்மெண்ட் பண்ணிக்கிறாரு. இப்போ வெறும் ஒரு music மட்டும் போட்டு ஒரு டான்ஸ், அது வாய்ப்பே இல்லை. சீட்டில் ஒருத்தரும் கூட உட்கார மாட்டேங்கிறாங்க அந்த அளவுக்கு. அதே போல் அந்த ரஞ்சிதமேங்கிற பாட்டு அதுவும் சிறப்பாக இருந்தது. எல்லாமே நாங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்தது.
இல்லைங்க, இந்த பொங்கல் ரேஸில் வந்து வின்னர் யாருன்னு எல்லா தமிழ்நாடே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. இந்த ஷோ பார்த்துட்டு வரும்போது தான் தெரிஞ்சது இந்த பொங்கல் வந்து தளபதி பொங்கலாக தான் இருக்க போகுது. அது போக இந்த படத்தில் நாங்கள் எப்படின்னா இந்த கில்லி இந்த படம் நீங்கள் உள்ள ரசிகர் ஷோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த சீட்டில் யாருமே உட்காரல, எல்லாருமே நின்றுட்டே தான் படம் ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பாட்டுக்கும் தளபதி பார்க்கும்போது நாங்கள் பத்ரியில் பார்த்த தளபதி, வசீகரால பார்த்த தளபதி அப்படியே எங்கள் கண்ணு முன்னாடி வந்தாங்க. எங்களால் இந்த நாள் வந்து ரொம்ப நாளாக இந்த ஒரு மாதமாகவே நாங்களும் ஒரு இதில் தான் இருந்தோம், எப்படி வரப்போகுது படம், எப்படி வரப்போகுதுன்னு. தளபதி தான் இனிமேல் நம்பர் 1, அவருக்கு போட்டி யாருமே கிடையாதுங்கிறத இந்த படத்தை பார்த்து நிரூபிச்சிட்டாரு. ஓகே.